வணக்கம் மக்களே. நம்ம ட்ரம்ப் மாமா பதவிக்கு வந்தாலும் வந்தார், ஒரே உத்தரவாக போட்டு எல்லாரையும் ஒரு வழியாக்கிட்டார். அவர் போட்ட உத்தரவெல்லாம் பார்த்து நம்ம இந்தியர்கள் ஒரு பக்கம் ஆடி போயிட்டு இருக்காங்க. பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு. இமிகிரேஷனில் பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு. டிக்டாக்கை அமெரிக்கா நிறுவனத்துக்கு தான் நீ விற்கணும், அமெரிக்காவை சேர்ந்தவர் தான் வாங்கணும், அமெரிக்காவில் இருக்க டிக்டாக் நிறுவனத்தைன்னு சொல்லி பல்வேறு கண்டிஷன்களை போட்டுட்டு இருக்காரு. இந்த டிக்டாக் நிறுவனத்தை யார் வாங்க போகிறா? அமெரிக்காவில் டிக்டாக் நிறுவனம் செயல்படுவதற்கு தடையெல்லாம் போட்டார். கடைசியில் அந்த தடையை ஒரு 75 நாட்களுக்கு விலக்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த 75 நாட்களுக்குள்ள இந்த அமெரிக்காவிலிருந்து செயல்படக்கூடிய இந்த டிக்டாக் நிறுவனத்தை எந்த அமெரிக்கர் வாங்க போறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. இந்த போட்டியில சமீபத்தில் யார் இணைஞ்சிருக்காருன்னா மிகப்பெரிய நம்பர் 1 யூடியூபரான மிஸ்டர் பீஸ்ட். அவரை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியவர் தான் இந்த மிஸ்டர் பீஸ்ட். மிகப்பெரிய யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர்கள் பட்டாளமே இருக்கு. கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க அவர்கிட்ட. பல்வேறு பரிசு தொகையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆள், கோடிகளில் பரிசு தொகை கொடுக்க ஆளே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவை நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிலாம் அறிவித்த ஒரு நபர் தான் வந்து இந்த மிஸ்டர் பீஸ்ட். ஒரு சர்ச்சைகளுக்கு உட்பட்டவர் தான். அவர் செயல்படக்கூடிய விதையை தான் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய A2D சேனல்லாம் மிகப்பெரிய அளவில் விமர்சித்தாங்க. அதற்கு பின்னாடி சில பல விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இப்பேற்பட்ட பெயர் பெற்ற இந்த நம்பர் 1 யூடியூபரான மிஸ்டர் பீஸ்ட் வந்து இந்த டிக்டாக், அமெரிக்க டிக்டாக் நிறுவனத்தை வாங்குவதற்கு போட்டியில் இருக்காரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இது ஒரு பரபரப்பான விஷயமாக பார்க்கும். எப்படி ஒரு யூடியூபரால் குறைந்தபட்ச மதிப்பான 50 பில்லியன் தொகையுடைய ஒரு நிறுவனத்தை எப்படி வாங்க முடியும்? அந்த அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கா? ஏன்னா இந்த போட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் இருக்கார். எலான் மஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க டிக்டாக் நிறுவனத்தை வாங்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த டிக்டாக் நிறுவனத்துடைய தாய் நிறுவனம் வந்து பேரண்ட் கம்பெனி வந்து சைனா தான். இந்த டிக்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 170 மில்லியன் அமெரிக்கன் யூசர்ஸ் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 170 மில்லியன் பீப்புள் வந்து இந்த டிக்டாக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு பொழுதுபோக்கு ஒரு ஆப்பாக பார்க்கப்பட்டாலும் மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு ஆப்பாக வந்து இந்த டிக்டாக் பார்க்கப்படுது. இதை வாங்குவதற்கு போட்டி போடக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஸ்க் மாமா, அதாவது எலான் மஸ்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் போட்டி போடுறாங்க, அமேசான் போட்டி போடுறாங்க. இப்போது இதில் புதுசாக குதிச்சிருப்பவர் யாருன்னா நம்ம மிஸ்டர் பீஸ்ட். யார் கையில் போக போகிறது டிக்டாக்? இந்த போட்டியில் முன்னணியில் இருக்கக்கூடியவர் யார்? டிக்டாக் உடைய உலகளாவிய மதிப்பு என்ன? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். டிக்டாக் இதனுடைய தாய் நிறுவனம் சைனாவை சேர்ந்தது பைட்டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த டிக்டாக் அப்படிங்கிற இந்த பொழுதுபோக்கு அந்த ஆப்பை உருவாக்குனது வந்து அந்த நிறுவனம் தான். அந்த நிறுவனம் தான் ஆரம்பித்தது. பல்வேறு நாடுகளில் அந்த ஆப் வந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டு டவுன்லோட் பண்ணி ஒவ்வொரு நாட்டிலுமே வந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியாவிலலாம் யூஸ் பண்ணாங்க, எல்லா நாடுலையுமே யூஸ் பண்ணாங்க. தற்போது இந்தியாவில் அந்த டிக்டாக் செயலிக்கு வந்து தடை இருக்குது. அதே போல் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு டிக்டாக்கை வந்து பேன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய ட்ரம்ப் வந்து அறிவித்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிக்டாக்கை நான் பேன் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் வந்து ட்ரம்ப் வந்து சொன்னார். அதை சொன்னதே போல் ஒரு 2 நாட்கள் பேன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் பதவி ஏற்கும் போது அந்த பேன் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டது. அதற்கு அவர் சொன்ன காரணம் என்னென்னா, நான் டிக்டாக்குக்கு 75 நாள் அவகாசம் கொடுக்குறேன், அதற்குள்ள இந்த அமெரிக்க டிக்டாக் செயலி, அதாவது அமெரிக்காவில் ஆப்ரேட் ஆகணும்னா இந்த அமெரிக்காவிலேருந்து செயல்படக்கூடிய இந்த இதை வந்து நீங்கள் ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு தான் அல்லது ஒரு அமெரிக்கருக்கு தான் விற்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு சரியான ஒரு உத்தரவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. அதாவது உன் ஆப் எங்கள் நாட்டில் செயல்படணும்னா அந்த ஆப்பை நீ வந்து எங்கள் நாட்டுக்காரனுக்கு வித்துரு அப்படின்னு சொல்கிறது அது ஒரு எந்த விதத்தில் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவன் கஷ்டப்பட்டு உருவாக்கம், இவன் நோவாமல் நொங்குதிங்கவான கதையாக தான் இருக்குது. ஸோ இதை எதிர்த்து அந்த டிக்டாக் நிறுவனத்துடைய தாய் நிறுவனம் மதர் கம்பெனினா பைட்டான்ஸ் வந்து கோர்ட்லலாம் கேஸ் போட்டாங்க, அமெரிக்காவில் கேஸ்லாம் போட்டாங்க. பட் அந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இப்போ டிக்டாக் நிறுவனம் என்ன செய்யணும்னா இது வந்து ஒரு அமெரிக்காவுக்கு தான் நிறுவனத்துக்கு தான் கொடுக்கணும், ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு தான் கொடுக்கணும். ஸோ இதில் போட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஸ்க் மாமா, எலான் மஸ்க். எலான் மஸ்க் ஏன் இங்கே வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தோட ஆதரவுடன் ஒருத்தர் அரசியலில் வச்சு வச்சு அரசு அமைக்கிறாருன்னா அதை விட மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. உண்மையிலே நான் சொல்கிறேன், அமெரிக்கா மிகப்பெரிய பிரச்சனைகளை இனிமேல் சந்திக்க போகுது. இந்த மஸ்க் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பவாதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கிட்ட மிகப்பெரிய அளவில் காசு வாங்கி இவங்க ட்ரம்ப் தேர்தலில் அதை செலவு செய்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கார் அப்படின்னா அந்த எலான் மஸ்க் என்னெல்லாம் இவர்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பார் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக அவர் ஒரு நிழல் பிரசிடென்ட்டாக தான் இருப்பார், ஒரு ஷேடோ பிரசிடென்ட்டாக அமெரிக்காவாகத்தான் எலான் மஸ்க் வந்து செயல்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பற்றி பல்வேறு சர்ச்சைக்குரிய கமெண்ட்டுகளும் விமர்சனங்களும் அமெரிக்காவில் போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ட்ரம்ப் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்னு தெரியல. ட்ரம்ப் பதவி ஏற்று விட்டார் 47வது அதிபராக. பட் ஆனால் அவரால் சக்சஸ்ஃபுல்லாக செயல்பட முடியுமா? அதிரடி உத்தரவுகளை மட்டும் பிறப்பித்தால் போதாது. அவர் போட்ட அந்த பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப், அதாவது அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, வெளிநாட்டவருடைய அமெரிக்க குழந்தைகளுக்கு அமெரிக்க சிட்டிசன்ஷிப் வழங்கப்பட மாட்டாது என்ற உத்தரவை அதிரடியாக பிறப்பித்தார். அதை எதிர்த்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 50 மாகாணங்களில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இது அமெரிக்காவுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான இந்த உத்தரவு அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விவாதமாக போயிட்டு இருக்கு. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்ச் சர்வீஸ்க்கு போனார். சர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டுக்கு போயிருந்தார். அங்கு அந்த வழிபாட்டை நடத்தி கொண்டிருந்த ஒரு பெண் பிஷப் அவர்கிட்ட வந்து வேண்டுகோள் வைக்கிறாங்க. பிரசிடென்ட், உங்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, நாங்கள் உங்களை ரொம்ப நம்புகிறோம், பீப்புள்ஸ் ஆஃப் அமெரிக்கா உங்களை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவிலிருந்து வேலை செய்யக்கூடிய ஹோட்டலில் வந்து தட்டு கழுவுறவங்க, குப்பைகள் அள்ளி போடுகிறவங்க, அடிப்படை வேலைகளில் இருக்கக்கூடியவங்க, தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வந்து அவங்களுடைய குடியுரிமையை ரத்து செய்கிறாதீங்க. அவங்க பல்வேறு கனவுகளில் இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்கு போதிய அளவு டாக்குமெண்ட் இல்லைனாலும் முறைகேடாக வந்திருந்தாலும் அவர்களை வந்து கழுதை பிடிச்சி வெளியே தள்ளாதீங்க. கருணையின் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில், குறைந்தபட்ச மனித நேயத்தின் அடிப்படையில் அவர்களை அங்கு தங்கி இருப்பதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு வேண்டுகோள்கள் அவங்க கொடுக்காங்க. அது அந்த வீடியோ மிகப்பெரிய வீடியோ, நான் உங்களுக்கு கடைசியில் வைக்கிறேன் பாருங்க.
In the name of our God, I ask you, To have mercy upon the people in our country.
What did you think? Did you like it? Did you find it exciting? Not too exciting, was it?
இப்படி ட்ரம்ப் வழிபாடு செய்ய சென்ற அந்த பதவியேற்புக்கு முன்பு 47வது அதிபராக பதவியேற்பதற்கு முன்பாக சென்ற அந்த சர்ச்சுடைய பிஷப் வந்து ஒரு கோரிக்கையை அப்படி வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை கேட்டு எந்த பதிலும் சொல்லாமல் வெளியே வந்த ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் ட்ரம்ப்கிட்ட கேட்கும்போது, I am not bother about that, இந்த சர்ச் சர்வீஸை இன்னமும் பெட்டராக நடத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லிட்டு போறார். இதுதான் சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. அதாவது நம்மை ஒரு உச்ச உயர்ந்த அதிகாரத்தில் நம்ம இருக்கிறோம், நமக்கு கீழே இருக்கிறவங்க நம்மகிட்ட ஒரு கோரிக்கையை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை என்ன செய்யணும்னா, ஒரு நல்ல மெச்சூர்டு பர்சன்னா என்ன, சரி நான் பரிசீலிக்கிறேன், அதற்குண்டான இதை வந்து ஆய்வை வந்து நான் மேற்கொள்ள செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இவர்கள் எல்லாம் வந்து இந்த அடிப்படையிலேருந்து வராதவர்கள். இவரெல்லாம் ஒரு பணக்காரர். இவர் வந்து ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட் ஆகணுங்கிறது அவருடைய ஒரு ஆசை. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து இதில் வந்து தான் அவர் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்பேற்பட்ட மனிதர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய வினை, ரியாக்ஷன் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ எதற்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ட்ரம்ப் போட்ட உத்தரவு, நீ வந்து டிக்டாக்கை ஒரு அமெரிக்க நிறுவனத்தை தான் விற்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த டிக்டாக் நிறுவனத்தை வாங்கக்கூடிய போட்டியில் புதிதாக குதிப்பு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட், மிகப்பெரிய ஒரு யூடியூபர், பல கோடி சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், உலகத்தின் முதல் நம்பர் 1 யூடியூபர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பல கோடிகளை மாதத்தில் சம்பாதித்து கொண்டிருக்கிறார். பல கோடிகளை சம்பாதிக்கிற மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு ஸ்பான்சர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட யூடியூபரும் இந்த ஆப்பை வாங்குவதற்கு முயற்சியில் இருக்கார். அவர் கூட கூட்டாளியாக, அவருடைய பார்ட்னராக employer.com அப்படிங்கிற அந்த நிறுவனத்துடைய CEO, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஸ்ஸி டின்ஸ்லி அப்படிங்கிறவருமே இணைந்து, இருவரும் இணைந்து இந்த டிக்டாக்கை வாங்குவதற்கு மும்முரமாங்க. ஆனால் போட்டியில் தற்போது கிடைத்த தகவல் பூர்வம் முன்னணியில் இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டர் பீஸ்ட் அவர் தான். எலான் மஸ்கை விட அவர் அதற்கு அதிகமான தொகையை வந்து கோட் பண்ணியிருப்பதாக சொல்கிறாங்க. மேலும் டிக்டாக் நிறுவனமும் தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தை மிஸ்டர் பீஸ்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்பும் அவர்களுடைய தரப்பும் வந்து ஆராய்ந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எலான் மஸ்க் ட்விட்டர் வச்சிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் அவர் வந்து ட்விட்டர் வந்து கையாண்டு கொண்டிருக்கிறார். இப்போது அவர் கையிலே திரும்ப டிக்டாக்கும் போச்சு அப்படின்னா அவர் வந்து ஒரு மோனோபோலி ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அந்த நிறுவனங்களுக்கு இருக்கும். வேற ஒரு ஆள் கொடுத்தா அவர் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறது கூட அந்த நிறுவனங்கள் யோசிக்கலாம். பட் மிகப்பெரிய அளவில் அரசியல் செல்வாக்கு பெற்றவராக எலான் மஸ்க் தான் இருக்கிறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்டாக் 90% எலான் மஸ்க்கு செல்லத்தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு 10% சான்ஸ் தான் வந்து மிஸ்டர் பீஸ்ட் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப்புடைய இந்த சர்வாதிகார போக்கு அப்படிங்கிறது வந்து பொதுமக்களால் விரும்பப்படாத ஒரு போக்காகத்தான் இருக்குது. நாளடைவில் தான் ட்ரம்ப் எப்படி செயல்பட போகிறார், அவருடைய போக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும்.
In the name of our God, I ask you to have mercy upon the people in our country.
What did you think? Did you like it? Did you find it exciting? Not too exciting, was it?
Mr. President, millions have put their trust in you. And as you told the nation yesterday, you have felt the providential hand of a loving God. In the name of our God, I ask you to have mercy upon the people in our country who are scared now. There are gay, lesbian, and transgender children in Democratic, Republican, and independent families, some who fear for their lives.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.